இந்த ஹாட்டான சம்மருக்கு குளுகுளுன்னு வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பாத்திரலாமா? இந்த மோர் குழம்பு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, அப்புறம் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, இது மூணையும் ஒரே கிண்ணத்துல போட்டு தண்ணி ஊத்தி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கணும். இப்போ அடுப்புல வடச்சட்டியை வச்சு ஒரு நிமிஷம் காஞ்ச உடனே ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊத்திக்கணும். இப்போ ஒரு பத்து வெண்டைக்காய குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்து வச்சு அதை இந்த எண்ணெயோட சேர்த்துக்கணும். இப்போ இந்த வெண்டைக்காய நல்லா வதக்கி விடணும். வெண்டைக்காய் நல்லா வதங்குற வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ வெண்டைக்காய் ஓரளவு வதங்கிருச்சு. இத ஒரு தட்டுல மாத்தி வச்சுக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கணும். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், நாலு பூண்டை குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்துக்கணும், ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் சில்ல குட்டி குட்டியா கட் பண்ணி சேர்த்துக்கணும். அடுத்து நம்ம ஊற வச்ச பருப்புகளை இதோட சேர்த்துக்கணும். சேர்த்து இதை நல்லா மிக்சியில அடிச்சு பேஸ்டாக்கி வச்சுக்கணும். இப்போ அடுப்புல வடச்சட்டியை வச்சு சட்டி காஞ்ச உடனே ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊத்தி எண்ணெய் காஞ்சப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கணும். கடுகு நல்லா வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதுல சேர்த்துக்கணும். கருவேப்பிலை நல்லா வெடிச்ச உடனே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை அதோட சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சு வச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போற வரைக்கும் கிண்டி விடணும். இப்போ மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ அந்த தண்ணி லைட்டா கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி கொடுக்கணும்.
இப்போ மோர் குழம்புக்கு தேவையான உப்பை இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூளையும் இதோட சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ மோர் குழம்புக்கு தேவையான ஒரு கப் அளவு தயிரை மிக்சியில் அடிச்சு இதோட சேர்த்துக்கணும். மோரை சேர்க்கிறப்ப கண்டிப்பா அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் ஃபுல்லா சிம்மிலே வச்சுக்கணும். இப்போ லைட்டா கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ லைட்டா பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ ஒரு கொத்தளவு மல்லிச்செடியை இதுல நல்லா தூவி விட்டுக்கணும். அடுத்து இந்த மல்லிச்செடியை மோர் குழம்போட நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பழையபடி ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணோன்னா லைட்டா கொதி வரும். இப்போ பாருங்க, பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு தேவையான குளு குளு மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மோர் குழம்ப ஒரு கிண்ணத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மோர் குழம்பு செய்யறப்ப நம்ம கண்டிப்பா ஞாபகத்துல வச்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னா, மோர் சேர்க்கிறப்ப கண்டிப்பா அடுப்பு சிம்மில தான் இருக்கணும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த குளு குளு மோர் குழம்பு நம்ம வயித்தை குளுமையாக்குறதோட நம்ம உடம்பு ஃபுல்லாவே கூலாக்கிடும். இந்த சுவையான மோர் குழம்ப சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மோர் குழம்பு சாதத்துக்கு சிம்பிளா அப்பளம் கடிச்சு சாப்பிட்டாலே டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். நீங்களும் இந்த சுவையான மோர் குழம்ப வீட்ல செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும். நன்றி.